கும்பகோணம் அருகே நவக்கிரகங்களில் ராகு பகவானிற்குரிய ஸ்தலமாக போற்றப்படும் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோவிலில் இன்று முற்பகல் பஞ்சமூர்த்திகள் சூரிய புஷ்கரணி கரையில் எழுந்தருள கார்த்திகை கடைஞாயிறு தீர்த்தவாரி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமானோர் கலந்து கொண்டு கரையில் எழுந்தருளிய சுவாமிகளை தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோவில் நவக்கிரகங்களில் ராகு பகவானுக்குரிய ஸ்தலமாக போற்றப்படுகிறது. இத்தலத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை கடைஞாயிறு பெருவிழா பதினோரு நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா கடந்த ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி நாள்தோறும் கிளி, சிம்ம, பூத, யானை, குதிரை, அன்னம், ஐந்து தலை நாகம், கைலாச வாகனம் என பல்வேறு வாகனங்களில் வீதி உலா. முக்கிய நிகழ்ச்சியான ஏழாம் நாள் திருக்கல்யாணமும் ஒன்பதாம் நாள் நேற்று திருத்தேரோட்டமும் நடைபெற்றது. விழாவின் பத்தாம் நாளான இன்று விநாயக பெருமான் வெள்ளி முகிஷ வாகனத்திலும் நாகநாத சுவாமி, கிருகுஜாம்பிகை, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் தனித்தனி வெள்ளி ரிஷப வாகனத்திலும் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் வெள்ளி மயில் வாகனத்தில் என பஞ்சமூர்த்திகளும் நாதஸ்வர மேளதாளம் முழங்க கோவில் சூரிய புஷ்கரணி கரையில் எழுந்தருள அஸ்திர தேவருக்கு திரவிய பொடி, மாப்பொடி, பால், தயிர், மஞ்சள், பஞ்சாமிர்தம், சந்தனம் முதலிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்ற பின்னர் அஸ்திர தேவருடன் சிவாச்சாரியார் திருக்குளத்தில் இறங்கி மும்முறை முங்கி எழ கார்த்திகை கடைஞாயிறு தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கரைகளில் எழுந்தருளிய சுவாமிகளை தரிசனம் செய்தனர்.